ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் எப்போதும் போல் எந்திரிச்சு நம்ம கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய எல்லாருக்குமே கடவுளுடைய ஆசீர்வாதமும் நம்ம எல்லாருடைய விஷஸும் கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு காலையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்தரிசி கஞ்சி. அது ஒரு வகையான அரிசி, குத்தரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட கஞ்சியும் வெண்டிக்காய் பச்சடியும் தாங்க பண்ண போகிறேன். தேவை அப்படின்னா நம்ம மோர் வத்தல் அந்த மாதிரி வந்து வறுத்துக்கலாம். ஸோ அப்படியே கிச்சனில் வேலையை ஆரம்பித்து வச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தேன். நம்ம எஸ்டேட்டில் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய பெண்கள்லாம் வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்து மறுபடியும் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பூண்டு வந்து உரித்து கஞ்சியில் கொஞ்சம் போட்டேங்க. வெண்டைக்காய் பச்சடிக்கு தேங்காய், சின்ன சீரகம், பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். அதுதாங்க மசாலா கூட்டு. இப்போ கஞ்சி ஓரளவுக்கு வந்துருச்சு. பக்கடுப்பில் தூக்கி போட்டுட்டு வெண்டைக்காய் பச்சடி வைக்கிறதுக்கு மண்சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா புளி பற்றி ஒரு சிஸ்டர் வந்து கமாண்டில் கேட்டிருந்தாங்க, புளி எப்படி ஊற போடுவீங்க? நான் வந்து கொஞ்சம் சுடு தண்ணியில் தாங்க புளியை ஊற போடுவேன். அப்போனா புளி நல்லா கரைஞ்சிரும். ஏன்னா நம்ம அந்த புளியை கரைக்கும் போது நல்லா கரையலை அப்படின்னா புளி வந்து வேஸ்ட் ஆயிரும். லைட்டாக கரைச்சிட்டு நம்ம தூர போட்டோம் அப்படின்னா வேஸ்ட் ஆயிரும். அதனால லைட் சூடில் நம்ம வந்து புளியை வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சோம் அப்படின்னா டக்குன்னு நல்லா புளி வந்து கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வெண்டைக்காவை போட்டு எண்ணெயில் அந்த வெங்காயம் பச்சை மிளகா கூடயே வதக்கி எடுத்துட்டு பக்கத்துலேயே கஞ்சி போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ கஞ்சி பாருங்கள். இந்த கஞ்சி கூட நான் எதுக்காக பூண்டு சேர்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டு மழை டைம் இல்லையா, கஞ்சி சாப்பிட்றோம் சளி பிடிக்கும் அப்படிங்கிறதுனால பூண்டையும் உரித்து அதில் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து டிஎம்ல வந்து கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, அக்கா பிரம்ம முகூர்த்தம்னு ஒரு டைம் சொல்லியிருந்தீங்க, அது எப்படிக்கா, எப்படி எந்திக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. லைஃப்பில் நம்ம சக்ஸஸ் அடையணும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமிங்கை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுங்க, நம்ம லைஃப்பில் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். என்னோட லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள்ல நடந்திருக்கு. காலையில் 3:30 மணிக்கு எந்திக்கிற பழக்கம் எனக்கு லாக்டவுன்ல இருந்தே உண்டு. அந்த டைமில் எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சிம்பிளாக பூஜை பண்ணுவேன். 5 விளக்கு போட்டு பிரம்மனை வந்து வழிபாடு பண்ணுவேன். இது ரொம்ப காலமாக நான் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நமக்கு வந்து எல்லாருமே வெளியில் வேலைக்கு எல்லாமே போகிறது தான் டயர்டாக இருக்கும். பட் உங்களால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி ரொம்ப ரிஸ்க் எடுத்தெல்லாம் பண்ணாதீங்க, உடம்பையும் பார்த்துக்கோங்க. நான் வந்து இதை ஃபாலோ பண்ணுறேன். அந்த டைமில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் 100% நமக்கு வந்து நடக்கும். இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாம் ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு முன்னாடி 100% இல்லை 200% அந்த விஷயத்துக்கு மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதிகாலையில் நம்ம எந்திரிச்சு நம்ம நாட்களை தொடங்கினாலே கண்டிப்பாக சக்ஸஸ் தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Have a nice day. Thank you.